அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். பெருவெள்ள பரப்பினை பூமியை அணிய வைப்பதன் மூலம் உயிர்களை இன்புற வைக்கும் இன்ப தூண்டல் கொண்ட கங்கையினை கண்டு ராமன் முதலானோர் மகிழ்ச்சி அடைதல். பாடல் எண் 650. வான்நதியே தரை வந்து வளர்ந்தெங்கும் நீண்டதனால் தோன்றியதாம் பெருவெள்ளம் தொல்புவியும் பூண்டதனால் மான் முதலாம் உயிர் அனைத்தும் மகிழ்விக்கும் தூண்டலினால் ஆன்றோரும் இன்புறல் போல் அவர் இன்பம் ஈன்றனரே. இதுவே 650வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வான் நதியே தரை வந்து வளர்ந்தெங்கும் நீண்டதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். வான் நதி என்னும் வானுலகத்து நதியாகிய அந்த ஆகாய கங்கையே தரையிலே வந்து தன்னுடைய நீர்ப்பரப்பினால் எங்கெங்கும் வளர்ந்து பரவி சென்று நீண்டு சென்றதால் விளையக்கூடிய தோன்றியதாம் பெருவெள்ளம் தொல்புவியும் பூண்டதனால் அந்த பெருவெள்ளம் உலகெங்கும் பரவி சென்று அந்த தொன்மை காலத்திலிருந்தே இந்த பூமியும் அந்த பெருவெள்ள பரப்பினை அணிந்து கொண்டதனால் மான் முதலாம் உயிர் அனைத்தும் மகிழ்விக்கும் தூண்டலினால் அவ்வாறு தன்னுடைய பெருவெள்ள பரப்பின் மூலம் உலகம் அனைத்துக்கும் உணவினை வணங்கி அந்த உணவு வழங்கல் மூலம் அனைத்து உயிர்களையும் இன்புற வைக்கும் இன்ப தூண்டலினை அந்த கங்கை நதியானது செய்து வருவதால் ஆன்றோரும் இன்புறல் போல் அவர் இன்பம் ஈன்றனரி. அவ்வாறு இந்த உலகத்தையே தன்னுடைய அன்பினால் உலகத்தையே காத்து உணவு வழங்கி ரட்சித்து மேம்பாடு செய்து வரும் அந்த கங்கை நதியினை கண்டு ஆன்றோர் என்னும் பண்பு சிறந்த மக்களும் இன்புற்று மகிழ்வது போல் ராமன் முதலான அவர்களும் அந்த கங்கையினை கண்டு இன்பமடைந்து மகிழ்ந்தனர். இதுவே 650வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 651வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.